இவ்வளோ போட்டிங்களே, all eyes on Gaza, pray for Rafah அப்படின்னு, ஸோ நன் ஃபார் தாக்கா அப்படின்னு நான் கேட்கிறேன். அப்ப முஸ்லிம்ஸ்க்கு ஏன் அவங்க தேவை போது மட்டும் போட்டுக்கிறாங்க? அதே முஸ்லிம்ஸ் ராஃபா காசால நடக்கும்போது போட்டாங்க, இங்க ஏன் போட மாட்டேங்கிறாங்க Muslims? So this is a very dirty game, one of the cheapest games I have seen, where none of the opposition parties have come and in support of the minorities who are being killed in Bangladesh. அதை தான் நான் சொல்றேன்.
அதே உத்தரப்பிரதேசுக்கு போனா புல்டோசர்னு சொல்றாங்க பாஜக.
புல்டோசர் ஏன் பண்ணாங்க? பின்ன நான் அவார்டு கொடுத்து பாரத் ரத்னா அவார்டா கொடுக்கல.
அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய நியாயம்
இல்ல இல்ல இல்ல, புல்டோசர் ஏன் சொல்றாங்க? ஏதாவது ஒரு எம்பி அப்போசிஷன்ல இன்னைக்கு வரைக்கும் பார்லிமெண்ட் செஷன் நடந்த இதுல ஒரு யூஸ்ஃபுல்லான டிபேட் பண்ணிருக்காங்களா? நீங்களே எனக்கு ப்ரூவ் பண்ணி சொல்லுங்க. மாநில அரசு எப்படி கட்டியிருக்காங்க மேடம் ரோடு?
இந்த மாதிரி நிலை இருக்குது. மத்திய அரசுடைய ப்ராஜெக்ட் வாங்கி பொன்னார் அவர்கள் கட்டின பிரிட்ஜ் வந்து இன்னைக்கு உடஞ்சிருக்கு. அதுல வந்து சொல்றாங்க தரமானதா இல்ல அப்படின்ட்டு.
சரி மேடம், அது ஒரு ஒரு சரி மேடம், வயநாடு எம்பி யாரு போனோட்டி?
Rahul காந்தி அவர்கள் போயிட்டாரு.
எவ்வளவு நாள் கழிச்சு போனாரு?
அவர் ரெசிக்னேஷன் வாங்கிட்டார். இப்ப அங்க இருக்க பிரசிடென்ட் எம்பி கிடையாது, ஸ்டில் he went.
அவர் எம்பியா இருக்கும்போதே போனதே கிடையாதாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல
வயநாட்டுல ஓட்டு போடலன்னு சொல்லிட்டு ஓர வஞ்சகமா இருக்கு.
மேடம். அது ஓ திருப்பி சொல், ஓட்டு போட்டாலும் போடலனாலும் நாங்க தானே பவர், இன்னைக்கு பிஜேபி தானே பவர்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு Rahul அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வங்கதேசம் வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்குது. இந்த நிலையில modi அவர்கள் அதன் பிறகு இப்ப mohamedyunus அவர்கள் வந்து பதவியேற்றதுக்கு அப்புறமா ஒரு ட்விட்ல வந்து ஒரு எச்சரிக்கை மாதிரி, எச்சரிக்கைன்னு சொல்ல முடியாது, நீங்க வந்து ஹிந்துசையும் அங்க வந்து இந்த மாதிரி மைனாரிட்டிஸ் நடக்கிற விஷயத்த நீங்க பாக்கணும் அப்படின்ற ஒரு ட்விட்ல வந்து modi அவர்கள் முடிச்சிட்டாரு. அடுத்த எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்காம.
ஒரு இந்த ஈவெண்ட் நடந்து ஆகஸ்ட் ஃபிஃப்த்ல இருந்து அந்த ப்ரொடெஸ்ட் நடக்குது. ஓகே, ஸ்டூடெண்ட் ப்ரொடெஸ்ட்ல இருந்து இவ்வளவு பெரிய ப்ரொடெஸ்ட் இருக்குன்னா I I don't know, but I feel it is a scripted. இது இப்ப நான் கேட்கிறேன், இவ்வளோ போட்டிங்களே, all eyes on Gaza, pray for Rafah அப்படின்னு, ஸோ நன் ஃபார் தாக்கா அப்படின்னு நான் கேட்கிறேன். ஏன்னா டிஎம்சி ஆகட்டும், ஆப் ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், அதாவது தலைவர் Rahul காந்தி ஆகட்டும், இல்ல பிரியங்கா வாத்ரா ஆகட்டும், இல்ல டிஎம்சி ஆகட்டும், இல்ல டிஎம்கே ஆகட்டும், இல்ல ஜேஆர்டி ஆகட்டும், இவங்க எல்லாம் ஏதாவது ஒரு ட்வீட் போட்டாங்களா? அப்போ வந்து பேஜ் பேஜா போட்டார் Rahul காந்தி, பிரியங்கா வாத்ரா. டைம் இல்லைனாலும் நைட் பன்னெண்டு மணிக்கு எடுத்து ட்வீட் போட்டாங்க, ஆல் ரைஸ் ஆன் ராஃபா, இது சிவிலியன்ஸ் are getting guilt அப்படின்னு. உங்க சொந்த மைனாரிட்டி ஹிந்துஸ் வந்து அங்க சாவுறாங்க, அப்ப நீங்க ஏன் போடல? இதே முஸ்லிம் கமிட்டியும் போடல, ஏன் முஸ்லிம்? அப்ப முஸ்லிம்ஸ்க்கு ஏன் அவங்க தேவை போது மட்டும் போட்டுக்கிறாங்க? அதே முஸ்லிம்ஸ் ராஃபா காசால நடக்கும்போது போட்டாங்க, இங்க ஏன் போட மாட்டேங்கிறாங்க முஸ்லிம்ஸ்? இங்க இருக்கிற minority Hindus are being killed அங்க, and all these parties none open the mouth, not a single person has tweeted it. ஆனா இந்த இது வந்து ஒரு வெரி பிக் கொஸ்டின். ஏன்னு சொல்லுவேன்னா, what then what are you uh, supporting on? If ஒரு twenty percent of these Muslims who account for our population, and whereas the seventy-five percent of the status of our undi this the problem வந்து the Hindus are never united. This is the biggest problem I tell again and again. That is why I call them uni- not united Hindus, seventy-five percent, who only rely on freebies and uh, caste leader. Again coming back to caste leader, that is where this problem comes. இப்போ நம்ம எல்லாரும் யுனைடெடா இருந்தோம்னா we would have questioned them. Not a single po- opposition of the whole lot. ஒருத்தர் கூட கொஸ்டின் பண்ணல, ட்வீட் போடல what is happening to the minorities. With great respect on Narendra Modi, he is the only person who has c- called and told that there has to be protection and there will be no damage to the minorities, that is Hindus living in Bangladesh. இந்த ஒரு காரணத்தால தான் இன்னைக்கு கூட யூனுஸ் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு காலையில. என்னன்னு விட்டுருக்காருன்னு பாத்தீங்கன்னா, there in uh, in our country there will be no uh, harm under my rule அப்படின்னு போட்டிருக்காரு இப்போ. Okay, coming back to whole story. அப்ப இந்த காங்கிரஸ் இவங்க எல்லாம் இருக்காங்களே, இந்த ராகுல் காந்தி எல்லாம் தேவையாமல் பண்றீங்க. அப்ப you what does this mean? You don't care on Hindus. I am asking you, are you do you care on Hindus or not? Do you care on the other minority religions who are living in Bangladesh or not? இல்லனா உங்க சிம்பத்திக்கு உங்க உங்களுக்கு எங்க பொலிட்டிக்கல் பெனிஃபிட் கிடைக்குமோ அங்க மட்டும் நீங்க கான்சென்ட்ரேட் பண்றீங்க. இஸ்ரேல் யுக்ரைன் வார், இந்த அமெரிக்கால நடக்கிற வார், நீங்க யூகேல நடக்கிற லீட்ஸ்ல நடக்கிற ப்ரொடெஸ்ட்ல நீங்க பேசுறீங்க. உங்களுக்கும் லீட்ஸுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா பக்கத்துல இருக்கிற பங்களாதேஷ்க்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியல. அதுதான் அவங்களுக்கு எங்கெல்லாம் அவனுக்கு அங்க அங்கதானே லண்டன்ல போயிட்டு தானே இவரால் ஆக்ஸ்போர்ட்ல வந்து ஸ்பீச் கொடுக்க முடியும். வேற எந்த கண்ட்ரில ஒத்துக்க மாட்டாங்க இவரை. அங்க எங்கெல்லாம் இவருக்கு பெனிஃபிட் இருக்கோ அங்க மட்டும் தான் இந்த அப்போசிஷன் வந்து please. So this is a very dirty game, one of the cheapest games I have seen, where none of the opposition parties have come and in support of the minorities who are being killed in Bangladesh. அதனால Honorable Prime Minister Narendra Modi அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, there will be no harm, and he has directed a direct request to the uh, interim president of the country that upon his wish, uh, rule, rule and the money, all minorities should be brought back and whatever it is on the safe hands. அதனால வந்து the opposition will definitely learn a lesson. என்ன பொறுத்த வரைக்கும்
ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா ஷேக் ஹசீனா அவர்களுக்கு நம்ம அடைக்கலம் கொடுக்கறது அப்படின்றது யூஎஸ்கோ இல்ல அந்த மாதிரியான நாடுகளுக்கு யாருக்குமே பிடிக்கலன்றது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியும். அதே நேரத்துல வந்து யூனுஸ் அவர்களே வந்து சொல்லியிருக்காரு, எங்க வங்கதேசத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை துரோகத்தை பண்ணாங்கன்ற மாதிரி மென்ஷன் பண்றாரு. இப்படி பண்ணவங்களுக்கு இந்தியா வந்து அடைக்கலம் கொடுக்குது, என்னதான் எங்களோட ஃப்ரெண்ட்லி கண்ட்ரியா இருந்தாலும் still they are protecting Sheikh ஹசீனான்றதை வந்து அப்போஸ் பண்றாங்க.
நேபரிங் கண்ட்ரீஸ்க்கு it is my duty to support my neighbouring country. இதுதான், இது பேரு தான் வந்து ஃபாரின் பாலிசிஸ் கிராஃப்ட் பண்றது. டாக்டர் jaishankar அவர்கள் எங்கேயாவது ஒரு பிரஸ் மீட்ல என்னைக்காவது சொல்லியிருக்காரு அகேன்ஸ்டா? அந்த ரஷ்யன் மேட்டர் ஆஃப் ஆயில் இது கூட மீடியா எவ்வளவு சாபடேஜ் பண்ணாங்க, ஆனா எவ்வளவு சூப்பரா ஹேண்டில் பண்ணாரு. அதுதான் that is a leader. ஏன்னு சொல்லுவேன்னா, see, it is a neighbouring country at the end of the day. நம்ம வந்து ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், நேபாள் இவங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணலன்னா இதே ஸ்ரீலங்கா சைனா கிட்ட போய் விழுந்தான் இன்னைக்கு. ஆனா திருப்பி நம்ம கிட்ட தானே ஐஎம்எஃப் ஃபண்ட் வாங்கினா. ஏன் நம்ம நம்ம ஏன் சப்போர்ட் பண்றோம்? நம்மளுக்கு பிடிக்கலனாலும் நம்ம ஏன் சப்போர்ட் பண்றோம்? Because it is our neighbouring country. The same way பங்களாதேஷ்க்கு, whether whatever America has a problem with Bangladesh, we will still have our support to Bangladesh as a neighboring country, and that will be solved mutually on a U N or whatever it is. அதனால I don't see any difference of opinion in this. இது என்ன பொறுத்த வரைக்கும், whether it is Gaza, whether it is Dhaka, people have to be the same. You have to have uh, basic ethics on protecting civilians' rights. அதனால பட் பர்டிகுலரா இங்க minority, which is Hindu community, and not a single of these people supported, whether it is Christians, whether it is Muslims, no one came forward. இதே முஸ்லிம்ஸ் அவங்க முஸ்லிம்ஸ்க்கும் சப்போர்ட் பண்ணலையே. அதனால இதெல்லாம் ஒரு lesson. Now the whole world will understand what is happening. In Indiansல நான் பர்டிகுலரா சொல்றேன், the Hindus have to be united enough to understand and choose the right leader in their own respective states or the center hereafter moving. இதை பார்த்துட்டு அப்படின்னு சொல்றதுதான் என்னோட வந்து ஒரு கருத்து.
இதே மாதிரி வயநாட்டுல வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு இன்னைக்கு பத்து நாட்களுக்கு மேலாவது, பன்னிரெண்டு நாட்களாவது. இன்னைக்குதான் பாரத பிரதமர் அவர்களுக்கு டைம் கிடைச்சிச்சா வயநாடுக்கு போறதுக்கு.
சரி மேடம், வயநாடு எம்பி யாரு போனோட்டி?
ராகுல் காந்தி அவர்கள் போயிட்டாரு.
எவ்வளவு நாள் கழிச்சு போனாரு?
அவர் ரெசிக்னேஷன் வாங்கிட்டார். இப்ப அங்க இருக்க பிரசிடென்ட் எம்பி கிடையாது. Still he went.
Our எம்பியா இருக்கும்போதே போனதே கிடையாதாங்க. எம்பி ஆனதுக்கு அப்புறம் போனா என்ன, எம்பி இருக்கு இல்லாத போது போனா, எம்பி ஆகும்போது போனதே கிடையாது. ஏன் மேடம், அவருக்கு ஒரே ஒண்ணுதான், இவங்க எல்லாம் வந்து ஒரு ஒரு போட்டோ பாம், போட்டோஜெனிக்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து கிளியரா சொல்லணும்னா அது டெபிக்ட் அந்த பிக்சரோட ரைட் பர்சன் வந்து ராகுல் காந்தி. அப்படியே ஒரு படத்துல ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி வராரு. மூணு நாள் கழிச்சு அங்க இங்கன்னு பாக்குறாரு. என்ன சுச்சுவேஷன்னே அவருக்கு தெரியாது. அவருக்கு அங்க இருக்கிற எவ்வளவு பூத்து, எவ்வளவு இது, என்ன கான்ஸ்டுவன்சி என்னன்னு அவருக்கு, எனக்கு நான் சேலஞ்ச் பண்றேன், அவருக்கு எல்லா பூத் அவங்க இருக்கிற அந்த கான்ஸ்டுவன்சில சொல்ல சொல்லுங்க பாப்போம். இந்த மீடியால நான் சேலஞ்ச் பண்றேன் மேடம். அவர் ஃபைட் அங்க வந்து ஃபைவ் இயர்ஸ் எம்பியா இருந்தார். எவ்ரி பூத் பார்க்காம சேலஞ்ச் பண்ண சொல்லுங்க, அவரால் சொல்ல முடியாது. And I don't expect that also. அதுவும் நான் சொல்றேன். ஏன் இது சொல்றேன்னா, இது அவர் போய் த்ரீ டேஸ் கழிச்சு போறார். சரி, எல்லா மீடியா ஒரு படம் எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க இவரை. பா வந்துட்டார் லீடர் பிரியங்கா காந்தி இவங்களா. இதே கண்ட்ரிஸ் இருந்தா ஃபர்ஸ்ட் டேவே போயிருக்கணும்ல. ஒரு நீங்க திருப்பி இந்த கொஸ்டின் எப்படி கேக்குறீங்கன்னா, நரேந்திர modi அவர்கள் ஏன் பத்து நாள் கழிச்சு போறாரு? நரேந்திர modi இஸ் அவரோட job, yes, to look after the country, but at the same time he it is not his duty to immediately be at that point. It is his duty to inform all his ministers யாரெல்லாம் ரெஸ்பான்சிபிளோ to immediately solve the problem in that area. அதுதான் அவர் இமீடியட்டா பண்ணார். Whether it is C R P F needed, whether it is Indian Army needed, whether it is uh, medication needed, whether it is hospitality needed. Indian Army எல்லாம் அமிச்சு ட்ரக்ஸ்ல வந்து ஒரு நைட்லி பிரிட்ஜ் போட்டாங்க மேடம், அங்க connectivity bridge, which is very great. யாரால பண்ண முடிஞ்சது? அதெல்லாம் யார் ஆர்டர் பண்றது? நரேந்திர modi அவர்கள் தானே ஆர்டர் பண்றது.
அவர் அங்க இருக்கணும்னு அவசியம் இல்ல, அவர் சொல்லி அந்த வேலையெல்லாம் நடக்குது. அதுதான் முக்கியம்
ஏன்னா இதே தான் வந்து சென்னையில வெள்ளம் ஏற்பட்ட போது தூத்துக்குடியில வெள்ளம் ஏற்பட்டு டெல்லியில வந்து ஐஎன்டி கூட்டணிக்கு ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. ஆனா இங்க வந்து அமைச்சர்களா இருக்கட்டும், இங்க இருக்க பணிகள் எல்லாம் நடந்துட்டு இருந்தது. ஆனா அப்பவும் என்ன பிளேம் கேம் வச்சாங்க அப்படின்ட்டா, இங்க வந்து ஏன் ஸ்டாலின் அவர்கள் இல்ல அப்படின்ட்டு. அதே தான் இப்ப கேக்குறோம், ஏன் எங்க modi அவர்கள் இல்ல? வேலைகள் நடக்குது இல்லையா? ஆனா ஸ்டாலினுக்குன்னு வந்தப்போ ஒண்ணு, modi க்கு வந்தப்போ இன்னொன்னு.
மேடம். நீங்க திருப்பி கவுன்- கன்- அஹ் இது பண்றீங்க. ஸ்டாலின் அவர்கள் is a leader, I understand, he is the chief minister. அவர் வந்து ஒரு மாநிலத்துக்கு மட்டும்தான் chief minister. Yes, it is a big state, but it it might be sole responsibility இமீடியட்டா அந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போறது. பட் இந்தியால இருக்கிற டுவெண்ட்டி ஸ்டேட்ஸுக்கும் பிரதமர் உடனே வர முடியுமா? He is country's prime minister madam. இதுக்கும் அதுக்கும் டிஃபரன்ஸ் இல்லையா? மாநிலத்துக்கும் மத்தியத்துக்கும் ரெண்டு ஹியூஜ் டிஃபரன்ஸ் இருக்கு. அதையும் இதையும் நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா I think it is stupid enough to compare. Whereas நீங்க ஒரு மாநில அரசு வந்து அஹ், ஒரு மத்திய வேற எங்கேயோ ப்ராப்ளம் நான் போய் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா அது தப்புன்னுவேன். அதுதான் ஃபூலிஷ்னஸ். அவரோட சொந்த ஸ்டேட், அவர் தான் சீஃப் மினிஸ்டர் அந்த ஸ்டேட். அதே நீங்க பிரைம் மினிஸ்டர் எங்க எதிர்பார்த்தீங்கன்னா எப்படி? எனக்கு ஒண்ணுமே புரியல.
வயநாட்டுல ஓட்டு போடலன்னு சொல்லிட்டு ஓர வஞ்சகமா இருக்கு.
மேடம். அது ஓ திருப்பி சொல், ஓட்டு போட்டாலும் போடலனாலும் நாங்க தானே பவர் இன்னைக்கு, பிஜேபி தானே பவர். எவ்வளவு பேசுனாங்க இவங்க, நாங்க தான் இன்னைக்கு பவர் எடுக்க போறோம் காங்கிரஸ், நாங்க என்னது அஹ், அஹ், அவர் பேர் ஒருத்தர் சீனியர் ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் இருக்கார், சஞ்சய் ஜான் சொல்லிட்டு. அவர் என்னெல்லாம் பேசினா, he said this is the last time that Modi you can see B J P ever in the history of இது. எங்க போனார் அவர்? இன்னைக்கு ஆளே இல்ல மீடியால. ரெண்டு மூணு மீடியா, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ராஜீவ் சர்தேசாய் அவரோட மீடியால மட்டும் போயிட்டு இன்டர்வியூ கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். வேற எங்கேயும் ஆள் இல்ல மீடியா. ட்விட்டர்ல எல்லாம்
அந்த மாதிரி ஒரு டஃப் ஃபைட்னால தானே பாஜக இன்னைக்கு வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்,
நல்லதுதான் மேடம். மைனாரிட்டி கவர்மெண்ட் யார் சொன்னா?
தனியாக மைனாரிட்டி கவர்மெண்ட் தானே.
My- my-
முதல்ல மெஜாரிட்டில இருந்து நீங்க மைனாரிட்டில ஒரு சறுக்கு இல்லையா அது? ஆனா பாஜக டுவெண்ட்டி சீட் பிளஸ் வாங்கி நைன்டி நைனுக்கு போயிட்டாங்க.
சரி, ஓகே, நான் ஒண்ணு கேக்குறேன். நான் ஒரு யூத்தா ஒரு ஆவிட் இன்ட்ரெஸ்டட் பாலிட்டிஷியனா சொல்றேன். எனி கண்ட்ரி இந்த சைஸ் பாப்புலேஷனுக்கு கண்டிப்பா ஒரு அப்போசிஷன் வேணும். நம்ம கண்ட்ரியில மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னன்னா அப்போசிஷன் இல்ல. காங்கிரஸ் நான் அப்போசிஷன் கன்சிடரே பண்ண மாட்டேன். அப்போசிஷன் இல்லைன்னா any country will become a dictatorship country like China, what is happen. But in Tamil India பர்டிகுலரா பாத்தீங்கன்னா Modi government has never even thought about அந்த சைட் ஆஃப் ரைட் சைட்ல, always been on the center for the people. இப்போ வந்து whether it is scary for the people or whether people are ஸ்கேர்டுன்னு சொல்றது வந்து I feel பர்சனலா there is nothing to worry about. ஏன்னு பாத்தீங்கன்னா B J P is never a minority oriented power, still with majority, definitely joining hands with யாரு, தெலுங்கு தேசம் பார்ட்டி டிடிஎஸ் அண்ட் பீகார்ல இருக்கிற நிதிஷ்குமாரோட ஜாயின் ஹேண்ட்ஸ் பண்ணாலுமே to form a majority, It is still a lesson even for B J P to improve wherever we have made mistake. இதை வந்து நம்ம ஒரு மிஸ்டேக்கா, இதே வந்து காங்கிரஸா பாத்தீங்கன்னா எப்படி பார்ப்பாங்கன்னா, ஆனா இது என் தப்பு இல்லைன்னு. ஆனா பிஜேபி என்ன பண்றாங்கன்னா, நம்ம எங்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோமோ அங்கெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணணும், அப்படி அந்த மிஸ்டேக் ஐடென்டிஃபை பண்ணணும், அதுல என்ன ப்ராப்ளம் இருக்கு, அது ரூட் காஸ் அனாலிசிஸ் வாங்க. அந்த ரூட் காஸ் அனாலிசிஸ் இன்னைக்கு நான் சொல்றேன், தமிழ்நாடு பிஜேபியில அதை பண்றாங்க. That is where I am proud of Tamil Nadu B J P, especially because I don't know about other parts of the country. Tamil Nadu பிஜேபியில எங்க நம்ம தப்பு பண்ணிருக்கோம், the lowest cross root கிளை கிளை லெவல்ல போயிட்டு எதனால இந்த பூத்துல ஓட்டு வரல, எதனால இந்த சேம்பர்ல ஓட்டு வரல அப்படின்னு பாக்குறாங்க, ஐடென்டிஃபை பண்றாங்க டு மேக் ஷுர் இந்த same errors do not happen in twenty twenty six assembly elections. This is only happening in B J P as far as my, whether it happens in Congress, I am not sure. Now, இந்த டிஃபரன்ஸ் வந்து it is a very big difference for B J P to grow. So அதனால நான் என்ன சொல்லுவேன், மெஜாரிட்டி கவர்மெண்ட் ஆகட்டும் மைனாரிட்டி கவர்மெண்ட் நாங்க வந்து அலையன்ஸ்ல தான் ஃபார்ம் பண்ணணும். Anyway, at the end of the day, who's at power? We are at power. Why? Because அதே பார்ட்டி அவங்க அங்க போயிருக்கலாமே, ஏன் போலாங்க? உங்களுக்கு தெரியும், அங்க போனா ஒரு ப்ரோஆக்டிவ்னஸ் இல்ல அந்த கவர்மெண்ட்டுக்கு, காங்கிரஸ்க்கு. There will be no development. விஷயமே இல்ல மேடம். அவங்களுக்கு அவங்களோட ஸ்கேம் வந்து எவ்வளவு பெரிய ஸ்கேம்னா, it is unbelievable that they guaranteed அந்த one lakh rupees for women. இது எவ்வளவு பேர் வந்து அங்க எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அங்க வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ what big of a lie, this is the biggest லைன்னு சொல்லுவேன் that they have cheated people. இதையே நம்பி மக்கள் இன்னும் அவங்களுக்கு வந்து if they are falling prey to it, it is only because they are falling prey because of freebies in the caste oriented politics and ஒரு ஒரு பிளைண்ட் ஃபாலோ. இந்த ஒரு த்ரீ ரீசன்ஸ் தான். இதெல்லாம் அந்த பேரியர்ஸை பிரேக் பண்ணி தான் India is moving forward to development oriented, vision oriented political nation. அதனால வெரி ஹாப்பி ஆன் that.
பாராளுமன்றத்துல ஜார்க்கண்டுடைய எம்பி நிஷிகாந்த் துபே அவர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. அதாவது ஸ்பேஸ் ஜெட் வந்து யாருடையது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி தயாநிதி மாறன் அவர்களை நோக்கி எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு தயாநிதி மாறன் அவர்கள் வந்து நீங்க அதானிக்கும் அம்பானிக்கும் ஏஜென்ட் தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பாஜகவினர் பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்களே.
கடந்த பத்து வருடம் ஒரே அக்யூசேஷன்ஸ் அப்படின்னு ஒரு கிளைம் பண்ணணும்னா அப்போசிஷன் பார்ட்டி யார் வேணா ஆகட்டும், அது ஆப் ஆகட்டும், டிஎம்கே ஆகட்டும், டிஎம்சி ஆகட்டும், அவங்க காங்கிரஸ் மெயினா அவங்களோட ஹெட் ஃபேமிலி, இவங்க எல்லாருக்கும் இருக்கிற ஒரே இது என்னன்னா அம்பானி அதானி. இதை தவிர அவங்க வந்து அதை தாண்டி எதுவுமே வந்து பேசுனது கிடையாது. நம்பர் ஒன். நம்பர் டூ, நேத்து பர்டிகுலரா பாத்தீங்கன்னா திரு தயாநிதி மாறன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏர் இந்தியா வந்து கவர்மெண்ட் நடத்திட்டு இருந்தது, அது லாஸ்ல போய் வித்துட்டாங்க அப்படின்னு. சி, ஒரு government can not interfere in all the sectors. இன்னைக்கு அமெரிக்கால நீங்க பாத்தீங்கன்னா பிரைவேடைசேஷன்னால தான் வந்து ஃபண்டிங் அதிகமா வந்து காம்படிஷன் கிரியேட் ஆகும்போது எக்கானமி பூஸ்ட் ஆகும். அந்த சிஸ்டம் தான் இந்தியா இன்னைக்கு ஃபாலோ பண்ணுது. எவ்ரி செக்டர்ல கவர்மெண்ட் வந்து அதோட நோ நோஸை போக் பண்ணிட்டு இருந்தா it cannot handle all the இது. அந்த ஒரு காரணம்னால தான் ஏர் இந்தியாவை வந்து பிரைவேடைஸ் பண்ணாங்க. நம்பர் ஒன்.
இப்போ வந்து நீங்க பாக்குறீங்க அம்பானி அதானின்னு சொல்றாங்க. இந்த அம்பானி அதானி தவிர எல்லாருக்கும் ஓப்பனா தான் இருக்கு. அம்பானி அதானி தான் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் எடுக்கிறது, அதெல்லாம் கிடையாது. Everyone whoever wins the bid gets the deal. So இந்த பர்டிகுலர் இதுல பாத்தீங்கன்னா இதே அந்த திரு தயாநிதி மாறன் அவர்களுக்கு நான் கேட்க வேண்டிய கேள்வி, ஸ்பைஸ் ஜெட் நீங்க தான் ஓன் பண்ணிட்டு இருந்தீங்க, ஏன் வித்துட்டு போனீங்க, ஏன் நடத்த முடியலையா? இதே தயாநிதி மாறன் அவர்கள் கேப்டன் கோபிநாத் பத்தி பேசுறாரு. It is very difficult to run ஒரு airline industry considering the facts of price, அதான் ஃபியூவல் பிரைசஸ், ஒயிட் ஃபியூவலோட prices, landing charges, aviation charges எல்லாம் நிறைய இருக்கு. சரி, நம்மளோட development in aviation sector especially வந்து ரொம்ப க்ரோ ஆயிட்டு இருக்கு. டிராஃபிக் இன்னைக்கு காமன் மேனுக்கு வந்து அஃபோர்டபுள் ரேஞ்சுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம் ஏவியேஷன் செக்டர். அதனால டிராஃபிக் இம்ப்ரூவ் ஆகுது. நிறைய ஏர்போர்ட்ஸ் வந்து பிரைவேடைஸ் பண்றாங்க. எஸ்பெஷலி நானே ரிக்வஸ்ட் பண்றேன், தமிழ்நாடு ஏர்போர்ட்டை வந்து பிரைவேடைஸ் பண்ணுங்க, ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? அது பின்னாடி என்ன லாபி இருக்குன்னு எனக்கும் தெரியும், ஹோல் எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் பண்ண மாட்டேங்கிறாங்க பிரைவேடைசேஷன். நானே ரிக்வஸ்ட் பண்றேன், பண்ணுங்க, அப்பதான் டிராபிக் வந்து இன்க்ரீஸ் ஆகும். Tamil Nadu is losing the competition actually பாத்தீங்கன்னா டு ஹைதராபாத் அண்ட் பெங்களூர். நம்ம கிட்ட இருக்கிற டிராபிக்கை
ஏன்னா இப்போ வந்து ஒரு விமான இதுல வந்து மக்களுக்கு ஏதோ ஒரு இது அலிகேஷன் இருக்கு அவங்க மேல ஏதோனா, இப்ப கவர்மெண்ட்ற போது அவங்களுக்கு வந்து போய் கேட்க முடியும், நம்மளோட கவர்மெண்ட் நம்ம ஓட்டு போட்டு. ஒரு பிரைவேட்னா அது வேற மாதிரி இருக்கும்ன்றீங்க.
பிரைவேட்லயும் கேட்கறது தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. கவர்மெண்ட் என்ன பண்ணும்? பாலிசி டிராஃப்ட் பண்ணும். அந்த பாலிசி எப்படி இருக்கும்? Private should be responsible for the questions to be answerable to the consumer, அந்த பப்ளிக். இதுதான் அதோட இது. பாலிசியை வந்து டிராஃப்ட் பண்றதே கவர்மெண்ட் தான். சோ பிரைவேட் நான் போய் கேட்க முடியுமா அப்படின்னு சொல்றது வந்து ஒரு மிகப்பெரிய, நான் சொல்ல தப்பு தான் சொல்லுவேன். எல்லாருக்கும் கொஸ்டினபிள் தான். அதுதான் ஒரு கண்ட்ரில இருக்கிற டெமோக்ராட்டிக் இது. So it is not at all ஒரு கவர்மெண்ட் இருந்தாதான் கொஸ்டின் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்றதுல தப்பு. பட் நான் என்ன பர்சனலா சொல்றேன்னா, தயாநிதி மாறன் அவர்களுக்கு இந்த ஃபீல்ட்ல இருந்திருக்காரு, இன்டைரக்டாவோ டைரக்டாவோ. அவர் one of his own one of his own groups தான் வந்து they were owning subsidy of stake in இது, and they sold the SpiceJet to a different, so now they have closed down. So அந்த ஆஸ்பெக்ட்ல இவர் வந்து ஒரு சும்மா ஒரு கிளைம் சொல்றோமோ பார்லிமெண்ட்ல, rather find solutions to how you can develop, அப்படிதான் பார்லிமெண்ட் யூஸ் பண்ணும். ஏதாவது ஒரு எம்பி அப்போசிஷன்ல இன்னைக்கு வரைக்கும் பார்லிமெண்ட் செஷன் நடந்த இதுல ஒரு யூஸ்ஃபுல்லான டிபேட் பண்ணிருக்காங்களா? நீங்களே எனக்கு ப்ரூவ் பண்ணி சொல்லுங்க. இதுக்கு தான் நான் சொல்லுவேன், all the opposition M Ps are just for the name sake criticising. அந்த கிரிட்டிசைசிங்க்கு நீங்க ஒரு டிராப் பண்ணி நீங்க ஒரு சஜஷன் பண்ணுங்க, அதை பண்ண மாட்டாங்க என்னைக்குமே ஒரு பார்லிமெண்ட்ல.
அது நம்ம பொத்தம் பொதுவா சொல்லிட்டு போக முடியல. இப்ப நீட் எக்ஸாம்னால வந்து உயிரிழப்பு நடக்குது, மால் பிராக்டிஸ் நடக்கிறதெல்லாம் தமிழக எம்பி வந்து முன்வைக்கிறாங்க. மீனவர்கள் வந்து இப்போ ஒருத்தர் ரீசெண்டா இறந்து போயிருக்காங்க, அவங்க வந்து இது பண்ணப்படுற விஷயம் எல்லாம் பேசுறாங்க.
இல்ல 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 அந்த நீட்டுல நீட்டுல வந்து நான் திருப்பி உங்களை கிராஸ் கட் பண்றேன். நீட்ல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுச்சு? அந்த இதுல வந்து பேப்பர் லீக்ல வந்து எந்த ப்ரூஃபும் இல்லைன்னு சொல்லிடுச்சு. கரெக்டா இல்லையா? இவங்க என்னெல்லாம் அலிகேஷன் போட்டுட்டு இருந்தாங்க, நீங்க தான் பேப்பர் லீக் பண்ணீங்க, நாங்க தான் பண்ணோம், நீங்க வந்து இப்படி அப்படி இப்படின்னாங்க. லாஸ்ட்ல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுச்சு, ஹையஸ்ட் லா ஆஃப் ஆர்டர் இன்னைக்கு Supreme Court, court of law, அவங்களே வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி there is no malpractice found evidently. அதனால வந்து நம்ம வந்து ஒரு பாடியை கேட்கறதுக்கு முன்னாடியே இவங்க ஒரு அலிகேஷன்ஸ் போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா எப்படி வந்து சி the only கான்ஸ்பிரசின்னு சொல்லுவாங்க இந்த அப்போசிஷன் பார்ட்டிக்கு இருக்கிறது வந்து அலிகேஷன்ஸ சும்மா போட்டு. ஏன்னா ஒரு திட்டத்துல வந்து ஒரு ஒரு லீகலா ஒரு இது பண்றதுக்கு அவங்களுக்கு எதுவுமே ஒரு அவங்க ஒரு ஸ்டான்ஸ் எடுக்கல, அவங்க ப்ரூவ் பண்ணதில்லை. அதே பிஜேபி பாத்தீங்கன்னா B J P is today taglined by the name development model. எங்க போனாலுமே பிஜேபி இருந்தா டெவலப்மெண்ட் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மாடல் டேக்லைன் பண்றதுதான் பிஜேபி. அதே அப்போசிஷன் பார்ட்டிக்கு என்ன இருக்கு சொல்லுங்க, ஒரு டேக்லைன் சொல்லுங்க.
ஆனா அதே பிஜேபி இல்ல, நீங்க அதே டெவலப்மெண்ட் பிஜேபிக்கு சொல்றீங்க,
திமுக என்ன சொல்றாங்க தமிழ்நாடுல, இல்ல டிஎம்சிக்கு என்ன சொல்றாங்க, குண்டாயிசம்ன்றாங்க. இப்ப காங்கிரஸ்க்கு கர்நாடகால என்ன சொல்றாங்க, என்ன நீ நான் ஏன் சொல்லணும், மக்களே சொல்றாங்களே, நான் இதை நான் சொல்றது கிடையாது, இது டேக்லைன் பை பீப்புள். நீங்க சோசியல் மீடியா எடுங்க, இல்ல காமன் மேன்ட்ட போய் கேளுங்க, அதை தான் நான் சொல்றேன்.
அதே உத்தரப்பிரதேசுக்கு போனா புல்டோசர்னு சொல்றாங்க பாஜக.
புல்டோசர் ஏன் பண்ணாங்க பின்ன நான் அவார்டு கொடுத்து பாரத ரத்னா அவார்டா கொடுக்குறேன்.
அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய நியாயம்.
இல்ல இல்ல இல்ல, புல்டோசர் ஏன் சொல்றாங்க? அவங்க அங்க தப்பு பண்ணிருக்காங்க, பயத்தை கொடுக்குறாங்க. தப்பு பண்ணா பயம், ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கிறது. எந்த சீஃப் மினிஸ்டருக்கு அந்த தைரியம் இருக்கு?
ஒரு ஒரு லாயை தாண்டி நான் போய் போவேன்னா அது எப்படி?
லாயை தாண்டி இல்லீகல் ப்ராப்பர்ட்டியை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணீங்கன்னா அப்படின்னா வீடை உடைக்காம என்ன பண்றது? இங்க இங்க
அப்ப எல்லா இடத்துலயும் நான் லாயை மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போகலாம். யூபிக்கு மட்டும் ஒரு தனிப்பட்ட லாவை எப்படி ஆகும்?
அந்த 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 சீஃப் மினிஸ்டர் அவ்வளவு எஃபெக்டிவா ஆக்ஷன்ஸ் எடுக்கிறதுக்கு தைரியம் இருக்கு. இங்க இல்ல. ஏன் இங்க பாக்கெட்ல வாங்கிக்கிறாங்க, அவ்வளவுதான். இங்க பாக்கெட்ல போட்டுக்கிறீங்க, அங்க பாக்கெட் வேணான்றாரு. நான் என் நான் என் ஸ்டேட்டை டெவலப் பண்ணி காட்டுறேன் அப்படின்றாரு. எந்த ஸ்டேட்ல மெட்ரோ லெவன் மந்த்ஸ்ல கட்டி முடிச்சாங்க சொல்லுங்க பாப்போம்? அவங்க ஸ்டேட்ல கட்டி முடிச்சாங்களா இல்லையா? எந்த ஸ்டேட்ல இன்னைக்கு வந்து number of rape cases and number of robbery and deaths வந்து கம்மியா இருக்கு? எந்த ஸ்டேட்ல வந்து குண்டாயிசம் கம்மியா இருக்கு? இருக்கிறதுல யூபியில தான் ஹையஸ்ட் குண்டாயிசம், கன் கல்ச்சர் இருந்தது. இன்னைக்கு பயப்படுறாங்க அங்க இருக்கிற ரவுடிஸ். ஏன் பயப்படுறாங்க? ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கப்பட வேண்டியது இருக்கு. அங்க வந்து அவ்வளவு பெரிய ஆர்டர்ஸ் இருக்கு. ஒரு ரோடு போடுற கவுன்சிலர் இருக்காங்க, ரோட இன்ஸ்பெக்ட் பண்ணி ரோடு நல்லா இல்லைன்னா அவன் நீ நாளைக்கு he will face severe charges. இன்னைக்கு யூபியில அந்த லெவலுக்கு ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. Whether it is B J P or whether it is different M L A or councillor, அங்க இருக்கிற லோக்கல் எம்எல்சி. பட் அந்த லெவலுக்கு பயம் இருக்கிறனால தான் இன்னைக்கு அந்த ஸ்டேட் டெவலப் ஆகுது. அதுதான் மீதி ஸ்டேட்ஸ் கேட்கிறேன். நீங்க அந்த state
டெவலப்மெண்ட் பத்தி பாஜக பேசிட்டே இருக்கும்போது நம்ம வந்து இப்போ வந்தே பாரத் பத்தி பேசுறாங்க. ஆனா இன்னைக்கும் தொடர்ந்து ரயில்வே இதுல வந்து ஒவ்வொரு ஆக்சிடென்ட்ஸ் நடந்துட்டே தான் இருக்கு. அஸ்வினி அவர்கள், அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அவ்வளவு இதா இருக்காங்க.
pre two thousand fourteen and post two thousand fourteen number of train derailments, அந்த derailments டெத் இருக்கதான் செய்யுது மேடம்.
But still there is death இல்லையா?
அதெல்லாம் நான் தப்பு சொல்ல.
எங்க ஒரு மிடில் பெர்த் வந்து இறங்கி கீழே விழுந்து லோ லோ பெர்த்ல இருக்கிறவர் இறந்து போற அளவுக்கு இருக்கு.
அதுக்கு அதுக்கு வந்து கண்டிப்பா Ministry of Railways has immediately ordered an action to probe. அதுல நான் வந்து தப்புன்னு சொல்லல, நான் அவங்கள சப்போர்ட்டும் பண்ணல. It is an incident, it has happened, but how it has happened will be taken serious action, and all the vendors who are uh, manufacturing and supplying it to uh, I C F ஆகட்டும், who are supplying it to all these, these things in turn supply to the government will be taken into probe. அதை பத்தி நான் வந்து தப்பு சொல்லல. ஆனா Uh, number of accidents which have occurred according to real statistics pre two thousand fourteen during the Congress time and post two thousand fourteen during the B J P, B J P time is one third, less than one third number of accidents. அது போய் மீனிங் என்ன? We are trying to we are trying to develop new technologies. Vande Bharat வந்து இன்னைக்கு இண்டிஜினியஸா நம்ம டெவலப் பண்ணிருக்கோம்னா நம்மளோட ஒரு கிரேட் அச்சீவ்மெண்ட். அதை இவங்க யாராலுமே ஏத்துக்க முடியல. அதுதான் ரியல் ட்ரூத். வந்தே பாரத்தோட மேனுஃபேக்சரிங் யூனிட்ல I am personally involved in one of the காம்பனன்ட்னு சொல்லுவேன் என்னோட இது. பட் என்ன சொல்றேன்னா, it is a technology, they are moving forward with high end technology, sensors ஆகட்டும், ரேடர்ஸ் ஆகட்டும், இதாகட்டும், ஃபார் ஈஸி கம்யூனிட்டி கம்யூனிட்டி லைக் எப்படி சொல்றது, ஒரு அதர் கண்ட்ரீஸ்ல எல்லாம் வந்து டிஜிவி அந்த மாதிரி மெட்டா சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லை. இன்னைக்குதான் இந்த வந்தே பாரத் நம்மள வந்து அடுத்த லெவலுக்கு கூட்டிட்டு போகுது. அந்த விஷயம் கூட அவங்களுக்கு இருக்கு இல்லையா காங்கிரஸ் பீரியட்ல. அதை தான் நான் சொல்ல வரேன். நீங்க எல்லாத்தையும் பிளேம் பண்ணிட்டே இருந்தாலும் நம்ம பிளேம் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம், எந்த டெவலப்மெண்ட்டும் இருக்காது. ஆனா அதை விட நீங்க பாருங்க, திருப்பி பாருங்க, நேவி நம்ம ஸ்டேட் செக்ரட்டரி திரு எஸ் சூர்யாஜி அவர்கள் வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு பேட்டியில பேசியிருந்தார். அது வந்து நான் வந்து எப்பவுமே நினைச்சிட்டு இருந்தேன், நவி மும்பைல இருந்து மும்பை கனெக்ட் பண்றதுக்கு த்ரீ த்ரீ ஹவர்ஸ் எடுக்க வேண்டிய டைம் இன்னைக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல எவ்வளவு ப்ராஜெக்ட் மேடம் அது? டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் க்ரோஸ், ஒன்னு ரெண்டு கிடையாது. அதை முடிச்சாங்களா இல்லையா? நாலு ஸ்டேட்டுக்கு twenty four thousand five hundred க்ரோர்ஸ்க்கு வந்து ரோட்வேஸ் கனெக்டிவிட்டி வந்து ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கு, which will be completed by twenty thirty or twenty thirty one. இது எல்லாமே டெவலப்மெண்ட்னாலதான், எல்லாமே ப்ரூவ் பண்ணி முடியுது. இந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் மாடலை முடிச்சு ப்ரூவ் பண்ணி அஃபெக்டிவா பீப்புளுக்கு ரன் ஆகுதுன்னா பிஜேபி டேர்ம்ல மட்டும் தான் நடந்திருக்கு. சும்மா பிளேம் கேம் விளையாடிட்டு இருந்தோம்னா our country will never move forward.
நம்ம மேக் இன் இந்தியா வந்து நோக்கி போகும்போது இன்னைக்கு இருக்க சாலைகள், இப்போ ரோட்ல போறவங்களுக்கே சாமானிய மக்கள் எல்லாருமே ட்ரெயின்ல போறதுக்கோ இல்லைன்னா அதாவது வந்தே பாரத்ல போறதுக்கோ இல்ல ஏர்லைன்ஸ்ல போக முடியாது. அப்போ அவங்க போற அந்த ரோடை நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு ரோடோட நிலைமை அந்த மாதிரி இருக்கு. இந்த மத்திய அரசுடைய இதுல கட்டப்பட்ட பிரிட்ஜ் எல்லாமே உடைய ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நிலை இருக்குது இல்லையா?
மாநில அரசு எப்படி கட்டியிருக்காங்க மேடம் ரோடு?
மத்திய அரசுடைய ப்ராஜெக்ட் வாங்கி பொன்னார் அவர்கள் கட்டின பிரிட்ஜ் வந்து இன்னைக்கு உடஞ்சிருக்கு. அதுல வந்து சொல்றாங்க தரமானதா இல்ல அப்படின்ட்டு.
சரி மேடம், அது ஒரு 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 நீங்க ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க, அதோட ஆக்ஷன் எடுக்கிறாங்க, அதுல நான் எதுவுமே தப்பு சொல்லல. மாநில அரசு எல்லா மாநில அரசுலயும் ரோடு நல்லா கட்டியிருக்காங்களா? அதுதான் நான் கேக்குறேன். அது மத்திய அரசு பொறுப்பா? பேசிக் ரோடு என்ன? ஹைவே வந்து நீங்க சொல்ற மாதிரி அது வந்து நிதின் கட்கரி அவர்கள் பண்றாரு. பேட்ச் ஒர்க்கிங் நீங்க வந்து சென்னை பெங்களூர் எடுங்க, சென்னை ஹைதராபாத் எடுங்க, எங்க வேணா எடுங்க, பியூட்டிஃபுல்லான ரோட்ஸ் வந்திருக்கு இப்பெல்லாம். அதே மாதிரி இப்ப ரீசெண்டா டெல்லி டு ஆக்ரா, டெல்லி டு பாம்பே, இதெல்லாம் வந்து சூப்பரா இருக்கு. நான் சொல்றது என்னன்னா, இன்டர்னல் ரோட்ஸே நல்லா இல்லையே மேடம், அப்ப மாநில அரசு என்ன பண்றாங்க? அதுதான் என் கேள்வி. இன்டர்னல் ரோட்ஸ் இங்கேருந்து அங்க சென்னை, நேத்து ஒரு ஒரு நான் ஒரு ஷேர் பண்ணியிருந்தேன் ட்விட்டர்ல, ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு it takes twenty five minutes in Chennai today. எதனால டிராபிக்? எதனால டிராபிக் ஆகுது? Road congestion. Road congestion ஏன்? ரோடே இல்ல, பாதி ரோடு ஆக்கியபை பண்ணிடுறானுங்க வெண்டர்ஸ், ஷாப் வெண்டர்ஸ், அது வந்து இல்லீகல். அதுக்கப்புறம் பாதி ரோட்ல வந்து பேட் பாட் ஹோல்ஸ் இருக்கு, பாதி ரோட்ல பேட்ச் ஒர்க் பண்ணி பண்ணி பேட்ச் ஒர்க் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பேட்ச் ஒர்க் பண்ணி பேட்ச் ஒர்க் பண்ணி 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 ரோடு இவ்வளவு ஆயிடுது. ரோடு இவ்வளவு ஆனப்போ எப்படிதான் போக முடியும்? ஒரு ரோட் மேனேஜ்மெண்ட் இல்ல, ஒரு அர்பன் அர்பன் மேனேஜ்மெண்ட் இல்ல.
இதெல்லாம் இருந்தாதான் மொபிலிட்டி வந்து ஈஸியா இருக்கும். அப்படி இருந்தாதான் நான் நாளைக்கு இன்னொரு கார் வாங்குவேன். நான் அப்படி கார் வாங்கலைன்னா எப்படி என்னோட எக்கானமி க்ரோ ஆகும், எப்படி எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்க முடியும்? அதனால இது எல்லாமே ஒரு இன்டர் கனெக்டட் தான். ஃபர்ஸ்ட் மாநில அரசு இன்டர்னல் ரோட்ஸ், எந்த மாநில அரசு ஆகட்டும், கர்நாடகா ஆகட்டும், தமிழ்நாடு ஆகட்டும், என்னது தெலங்கானா ஆகட்டும், எல்லாமே வந்து கேரளா ஆகட்டும், எல்லாமே ரோடு ஃபர்ஸ்ட் இன்டர்னல் ரோட்ஸை போட சொல்லுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சென்டர்ல பிளேம் பண்ணலாம். சென்டர் கொடுக்க வேண்டியது என்ன? நீங்க ஒரு ப்ரொபோசல் எடுத்துட்டு வரீங்க, உங்களுக்கு நேஷனல் ப்ராஜெக்ட்டுக்கோ எதுக்கோ, அதுக்கு நம்ம வந்து ஸ்டடி பண்ணி ஒரு ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுதான் சென்டர் ரோடு. சென்டர் எல்லாம் டேட்டா பார்க்கும், உங்க ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க ஃபண்ட். அப்ப யாரோட பொறுப்பு அடுத்தது? மாநில அரசோட பொறுப்பு. அந்த மாநில அரசு பண்ணணும்ல. அதை என் கேள்வி எப்பயுமே. ஒரு ரோடுமே சரியில்லைன்னா எப்படி வந்து மக்கள் நாளைக்கு ஓட் போடுவாங்க? இதே மக்கள் தான் நான் திருப்பி சொல்றேன், படிச்சவங்களே அர்பன் மெட்ரோ சிட்டிஸ்லயே மக்கள் வந்து ஃப்ரீ பீஸ்க்கு உழந்துடுறாங்க. இந்த எப்போ இந்த free piece caste opinion leader விடுறாங்களோ அன்னைக்கு தான் ஒரு real hard working leader who will do work for the society அப்படின்னு பாக்குற லீடர் நினைச்சு ஓட்டு போடுறாங்களோ அன்னைக்கு தான் அந்த ஸ்டேட் வளரும். அந்த ஒரு எக்ஸாம்பிள் தான் திரு அண்ணாமலை அவர்கள் எங்களோட லீடர். ஏன்னா இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் எலெக்ஷன் முடியட்டும், இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, எலெக்ஷன் முடிஞ்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவருக்கு இன்னும் அப்பாயின்மெண்ட் டைம் இல்லை. அவருக்கு அவ்வளோ சோஷியல் ஒர்க்ல இறங்கி இன்னும் பண்ணிட்டு இருக்காரு. இங்க டிராவல் பண்றாரு, அங்க டிராவல், கம்ப்ளீட் டெடிகேஷன். பாலிடிக்ஸ் பொறுத்த வரைக்கும் டெடிகேஷன் இருந்தா மட்டும் தான் சக்சஸ் ஆக முடியும். அதுதான் நம்பர் ஒன் எக்ஸாம்பிள் பிஃபோர் அண்ணாமலைன்னு சொல்றது ஒரே ஒரு ஆளு திரு நரேந்திர modi அவர்கள்.